ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பாண்டியன் ஸ்டோரில் அடுத்த வாரம், அதாவது நாளையிலேருந்து என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். அப்போ வீட்டில் வந்து தாலி பிரிச்சு ஃபங்க்ஷன் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து மீனா ராஜிலாம் வந்து புது புடவை, எல்லாருமே இந்த புது புடவை நகையெல்லாம் அள்ளி போட்டிருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நகை வந்து ராஜிக்கு வந்து இல்லை. உடனே நகை இல்லையே என்ன செய்யன்னு கோமதி என் நகையை தரேன்னு சொன்னாங்க. உடனே தங்கமே இல்லைம்மா, எதுக்கு என் நகை இருக்குல்ல, மயிலோட நகையை போட்டுக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மயில் முறைக்கிறாங்க, இவங்க வேற அப்படின்னு சொல்லிட்டு அம்மா மாடிக்கு வா அப்படின்னு சொல்கிறாங்க. மாடிக்கு வந்த உடனே அதே சமயம் வந்து மீனாவும் ராஜி நம்ம மாடியில் வந்து செல்ஃபி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் தெரியாமல் மயிலும் அம்மா வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா உனக்கு என்ன லூஸ் ஆயிடுதா, என்ன வார்த்தை பேசுகிற நீ, தங்கமே இது ராஜியை போய் என் நகையை போட்டுக்கிறியான்னு கேட்குற, அவர் நகையை போட்டுக்கிட்டு கவரிங்னா என்னம்மா கவரிங் நகைன்னு கண்டுபிடிச்சிட மாட்டாளா, அவள்கிட்ட போய் போட்டுறியான்னு கேட்குற அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனா ராஜி நிற்கிறத கவனிக்காமல் அங்கே பேசுனதை மீனா ராஜி இந்த விஷயத்தை கேட்டு அப்படியே அதிர்ச்சியாகி அங்கேருந்து வராங்க. அதை பார்த்துட்டு என்னது இப்போ நான் பேசுனதை நீ கேட்டிருப்பியே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், என்னது கவரிங் நகையா அப்படிங்கிற. ஆமாம், இது மட்டும் இல்லை, 5 பவுன் போக 75 பவுன் தாங்க கவரிங் தான் அப்படிங்கிறாங்க. அப்படியே அதிர்ச்சியில் மீனா ராஜி ரெண்டு உறைஞ்சி போயிடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராஜி வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறாங்க, மீனா வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து கண்டிப்பாக பாண்டியன் மாமாவுக்கு தெரிஞ்சால் வந்து பிரச்சனை பண்ணுவா சொல்லிட்டு, மீனா வந்து பணக்கார பொண்ணு வேலை பார்க்குறாங்க, அதனால் கண்டிப்பாக வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணி இதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது, அந்த கவரிங் நகையெல்லாம் எடுத்துகிட்டு அதில் உண்மையான ஒரு தங்க நகையை வச்சா சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பணத்துக்கு எங்கே போக அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து மீனா வந்து தன்னுடைய பணத்துலேருந்து நகையெல்லாம் வாங்கி அவங்களுக்கு வச்சு ஹெல்ப் பண்ண போகிறாங்க. இதை பார்த்துட்டு ராஜி பூரிச்சு போகிறாங்க. இதை பார்த்துட்டு ராஜி மட்டும் கிடையாது, தங்கமயிலும் எவ்வளோ நல்ல உள்ளம் படைச்சவங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் மீனா ராஜியை நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டு அந்த குடும்பத்தோடு வந்து சந்தோஷமாக வாழ போகிறாங்க. இதெல்லாம் வந்து நடக்க போகுது. இல்லை இவங்க நகையை வாங்காமல் பாண்டியன் வந்து கண்டுபிடிச்சா வீட்டில் கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வரும். இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. Thank you.